உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
numerology அப்படிங்கிறது என்ன? ஃபர்ஸ்ட் அந்த numerology அப்படிங்கிற விஷயம் எங்க இருந்து வந்தது சார்?
இதை முத முதல்ல கண்டுபிடிச்சது பார்த்தீங்கன்னா கிரேக்க நாட்டு மேதை பிதாகரஸ்ன்றவர் தான் இதை முதல் முதல்ல numerology யை கண்டுபிடிச்சார்.
இந்த numerology அப்படிங்கிறது நம்மளோட வாழ்க்கையில எப்ப சார் வேலை செய்யும்?
புதன் தசையோ புதன் புத்தியோ வரணும், அது வராமல் அது வேலை செய்யாது. ஸோ புதன் தசை புதன் புத்தி வர வரைக்கும் நீங்கள் எழுதி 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 பழகணும். இந்த தேனிசை தென்றல் தேவா இந்த மாதிரி அந்த அடைமொழியை நீங்கள் வச்சுக்கும் போது அது உங்களை அடையாளப்படுத்தும். இப்போ ஜெயம் ரவி, ரவின்னு இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் ரவி அப்படின்னா யாரை கூப்பிட்டாலும் தெரியாது, ஜெயம் ரவின்னா தான் தெரியும்.
இப்ப இந்த numerology லயுமே ராகு கேது அப்படிங்கிறதோட பங்கு எவ்வளவு இருக்கும் சார்?
பராசர ஜோதிடத்தில் சூரியனுக்கு பகை கிரகம் ராகு, சந்திரனுக்கு பகை கிரகம் கேது. பொதுவாகவே ராகு கேது ஒரு பகை கிரகங்கள் தான்.
இந்த numerology படி கையெழுத்து எப்படி போடலாம் சார்?
உள்ள ஜீரோ ஆட் பண்ணாமல் போடுறது நல்லது. அதே மாதிரி ஃபுல் ஸ்டாப் வைக்காமல் இருக்கிறது நல்லது.
வணக்கம் சார்,
வணக்கம்மா, நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்மா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா.
numerology அப்படிங்கிறது என்ன? ஃபர்ஸ்ட் அந்த numerology அப்படிங்கிற விஷயம் எங்க இருந்து வந்தது சார்?
இது பொதுவாக இந்த உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த ஆங்கில மொழி மிகவும் பேசப்படுறது. அதனால் அந்த எழுத்துக்களுக்கு வந்து ரொம்ப பலம் ஜாஸ்தி. ஸோ இந்த உலகம் முழுக்க பேசப்படுறாங்க, அதோடைய வைப்ரேஷன் எல்லா பக்கமும் இருக்குது. அதனால் இந்த numerology யில் பெயரியல் ஜோதிடம் முக்கிய பங்கு வகிக்குது. இதை முத முதல்ல கண்டுபிடிச்சது பார்த்தீங்கன்னா கிரேக்க நாட்டு மேதை பிதாகரஸ்ன்றவர் தான் இதை முதல் முதல்ல numerology யை கண்டுபிடிச்சார். அண்மையில் வாழ்ந்த மறைந்த ஜூரோ அப்படின்றவர் தான் இந்த பெயரியல் ஜோதிடத்தை கண்டுபிடிச்சார். இதுக்கு வைப்ரேஷன் ரொம்ப ஜாஸ்தி. உலகம் முழுக்க இந்த மொழி பேசப்படுது. ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போகும்போது ஆங்கிலம் தெரிஞ்சால் போதும் இல்லையா? அந்த நாட்டை கற்றுக்கணும், அந்த நாட்டோடைய லாங்குவேஜை நம்ம தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ இங்கிலீஷ் வந்து சரளமாக எல்லாருனாலையும் பேச முடியக்கூடிய லாங்குவேஜ். ஸோ ஈஸியாக பயணிக்கக்கூடிய ஒரு லாங்குவேஜ். மற்ற லாங்குவேஜ் தெரியல, அந்த நாட்டுக்கு போனால் நம்ம அந்த நாட்டோடைய லாங்குவேஜை தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. இங்கிலீஷ் இருந்தால் அந்த நாட்டில் போய் நம்ம பயணம் பண்ணுறோம். ஸோ அப்போது உலகம் முழுக்க பேசக்கூடியது. அதனால் இதோடைய வைப்ரேஷன் அதிகமாக இருக்குது.
இந்த numerology அப்படிங்கிறது நம்மளோட வாழ்க்கையில எப்ப சார் வேலை செய்யும்?
இப்போ பெயரியல் ஜோதிடம் இது இந்த நம்ம நேம் மாற்றி கொடுக்குறோம்.
ம்
அப்படி கொடுக்கும்போது புதன் தசையோ புதன் புத்தியோ வரணும். அது வராமல் அது வேலை செய்யாது. முதல்ல ஜனனகால ஜாதகம் தீர்மானிக்கணும். ஜனனகால ஜாதகம் அனுமதிக்காமல் நீங்கள் numerology அப்ளை பண்ணிங்கன்னா அது வேலை செய்யாது. ஸோ புதன் தசை புதன் புத்தி வர வரைக்கும் நீங்கள் எழுதி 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 பழகணும். அதனால் வந்து அந்த அது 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 வர காலங்கள் வரைக்கும் அதை நீங்கள் எழுதிட்டே இருந்தால் தான் அது வேலை செய்யும். அது வரைக்கும் நீங்கள் உங்களுடைய பொறுமை ரொம்ப அவசியம்.
ம்
முதல்ல ஜனனகால ஜாதகம் அனுமதிக்கணும். அடுத்தது அந்த தசாநாதனோ அல்ல புத்திதாதனோ, அதாவது புதன் தான் அதுக்கு மெயின் காரக கிரகம். அது வராமல் அது உங்களை வேலை செய்யக்கூடாது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த ஆஸ்ட்ரோ, இப்போ உதாரணம் இசைஞானி இளையராஜா, இந்த ஈன்னு வருது பார்த்தீங்களா, இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு புகழ் தந்துடுது.
ம்
இது மாதிரி நிறைய பேர் அந்த அடைமொழி, செவ்வாய்னா அடைமொழியை குறிக்குது. அப்போ ஜ ஜனனகால ஜாதகத்தில் அந்த ஊரை அடையாளம் கொண்ட பெயர்களை நீங்கள் அடையாளமாக வச்சுக்கிட்டிங்கன்னா அது உங்களை ஒரு மிகப்பெரிய ஒரு உச்சத்துக்கு கொண்டு போகுது. அந்த மாதிரி அந்த அடையாளத்தை, அந்த தேனிசை தென்றல் தேவா தே தே அந்த வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த அடைமொழியை நீங்கள் வச்சுக்கும் போது அது உங்களை அடையாளப்படுத்தும்.
தேவா தே
நீங்கள் வெறுமனே கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியாது. இப்போ ஜெயம் ரவி, ரவின்னு இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் ரவி அப்படின்னா யாரை கூப்பிட்டாலும் தெரியாது, ஜெயம் ரவின்னா தான் தெரியும். சொல்லி பாருங்கள், ரவி தெரியுமா, யார் இது ரவின்னு? ஜெயம் ரவி அப்படின்னா இப்போ அவங்களுடைய ஜாதகத்தெல்லாம் ஆய்வு பண்ணிங்கன்னா ச செவ்வாய் பலமாக இருக்கும். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜீ தமிழில் பார்த்தீங்கன்னா யோகஸ்ரீன்னு ஒரு சின்ன பொண்ணு பாடுறாங்க.
குழந்தை
அவங்களுடைய புருவத்துலலாம் பார்த்தீங்கன்னா புருவம் நல்ல பலமாக இருக்குது. யாரோடைய யாரோடைய புருவத்துலலாம் அந்த முடி அடர்த்தியாக இருக்கோ அவங்களுக்கெல்லாம் செவ்வாய் பலமாக இருக்குன்னு அர்த்தம்.
ஓ
அதெல்லாம் கண்டிப்பாக அவங்க வீடு மன வா வாகன யோகத்தெல்லாம் அனுபவிக்க போகிறாங்கன்னு சொல்லுது. புருவத்தில் நிறைய முடி இருந்துச்சுன்னா வீடு மன யோகம் நல்லா இருக்குது, செவ்வாய் பலமாக இருக்கிறாருன்னு அர்த்தம். அவங்கெல்லாம் போய் இப்போ போய் என்ன பண்ணுறாங்க, இன்றைக்கி பியூட்டி பார்லரில் போய்ட்டு எல்லாம் ட்ரிம் பண்ணிட்டு வந்துடுறாங்க. இப்போ நீங்கள் ஒரு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி தூர்தர்ஷனில் வந்து நி நிரஞ்சன் ஒருத்தர் நியூஸ் வாசிப்பார், கேள்விப்பட்டிருக்கீங்களா?
நியூஸ் வாசிப்பு தெரியும் சார்.
அவருக்கு கண்ணிலெல்லாம் முடி அடர்த்தியாக இருக்கும், பார்த்துருக்கீங்களா?
இப்பயும் அப்படியே தான் சார் இருக்காரு அவரு.
ஏன்னா இவங்கெல்லாம் பாருங்கள், அவங்கெல்லாம் வீடு மனை வாகனம் சொத்து பத்து எல்லாமே இருக்கும்.
ஆ
அதெல்லாம் அது அந்த அது அந்த முக பா முகம் அதுதான் வெளிப்படுத்துது. இவங்கெல்லாம் சொ சொத்தை அனுபவிக்க போகிறாங்க. அப்போ அந்த யோகஸ்ரீலாம் பின்னாடி அவங்க செவ்வாய் தசை வருது அப்படின்னா அவங்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு யோகத்தை அடைய போகிறாங்க. ஸோ எது ஒன்றுமே ஜனனகாலம் அனுமதிக்காமல் numerology லாம் வேலை செய்யாது.
இப்போ இந்த numerology லயுமே ராகு கேது அப்படிங்கிறதோட பங்கு எவ்வளவு இருக்கும் சார்?
அதாவது நவகிரகங்களுடைய பங்கு இருக்குது கண்டிப்பாக. பராசரரில் ஜோதிடத்தில் பராசர ஜோதிடத்தில் சூரியனுக்கு பகை கிரகம் ராகு, சந்திரனுக்கு பகை கிரகம் கேது. பொதுவாகவே ராகு கேது ஒரு பகை கிரகங்கள் தான். numerology யில் பெயரியல் ஜோதிடத்தில் சூரியனுக்கு நட்பு கிரகமாக ராகுவும் சந்திரனுக்கு நட்பு கிரகமாக கேதுவும் இருக்கிறாங்க.
இந்த பெயரியல் ஜோதிடத்துல முக்கியமான விதி அப்படின்னா அது என்னது சார்?
அதாவது விதி எண் அப்படின்னா டேட்டா டேட்டு மந்த்து இயரு விதி. உயிர் எண்ணுன்றது பிறந்த தேதி மட்டுமே தான். பெயர் எண்ணுன்றது அந்த இனிஷியலோட சேர்த்து வைக்கிறது. ஸோ இந்த முக்கியமான விதி விதி எண்ணு, பெயர் எண்ணு, பிரமிடு எண்ணு மூணும் நட்பு எண்ணா வந்துச்சுன்னா அதுனா உத்தமம். மூணும் ஒரே எண் எண்களை குறிக்குது அப்படின்னா தாராளமாக அந்த அந்த நீங்கள் அந்த நேமை செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ பேசிக் பேசிக் கான் ஃபார்முலா வந்து இதுதான்.
numerology ல கூட்டுத்தொகை வந்து இந்த எண்ணா இருக்கக்கூடாது அப்படின்றத நிறைய பேர் சொல்லுவாங்க.
கண்டிப்பாக அது அது நிறைய இருக்குது.
எந்த எண்ணா இருக்கக்கூடாது சார்?
குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு, முப்பத்தி எட்டு, நாற்பத்தி நாலு, அறுபத்தி ஒன்று ஒன்று இது வராமல் இருக்கிறது நல்லது. இது குறிப்பாக இந்த முப்பத்தி எட்டு மோசம், மிக மோசமான நிலை தான். இது என்னென்னா மூணு எட்டு தொடர்பு வந்து எதுவுமே சிறப்பு இல்லை. இப்போ உதாரணத்துக்கு கன்னி லக்னத்துக்கு மூணு எட்டுக்குரியவர் செவ்வாய். இது என்னென்னா டீ ப்ரொமோட் பண்ணும், சம்பள உயர்வு இருக்காது, லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய சரிவு இருக்கும். இந்த வ வண்டியில் கூட இந்த எண் இல்லாமல் இருக்கிறது நல்லது. முப்பத்தெட்டு கடைசியாக வந்து முடியுது அப்படின்னா. இப்போ உதாரணத்துக்கு வந்து மீன லக்னம் மூணுக்கு எட்டுக்குரியோடைய சுக்கிரனு, அவர் போய் மீனத்திலே போய் உச்சமாகறாரு. அந்த தசா அந்த தசா காலங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு லைஃப்பில் டீ ப்ரொமோட் பண்ண போகுது, பொருளாதார சரிவை கொடுக்க போகுது, அவமானத்தை கொடுக்க போகுது. ஸோ மூணு எட்டு தொடர்பு சிறப்பு இல்லை. நியூமராலஜிலேயே அந்த முப்பத்தி எட்டு சிறப்பு இல்லை. அதனால தான் முப்பத்தி எட்டு இந்த நாலுல முப்பத்தி எட்டு மிக மோசமான நம்பராக இருக்குது. இது வைக்காமல் இருந்தது நல்லது.
ரியல் எஸ்டேட் numerology அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தாண்டி இந்த ரியல் எஸ்டேட் பண்றவங்க அதிகமா அது மேல ஃபோக்கஸ்டா இருப்பாங்க. அவங்க வந்து எந்த நம்பரை அதிகமா யூஸ் பண்ணலாம், எந்த நம்பரை பயன்படுத்தக்கூடாது சார்?
அவங்களுக்குலாம் இந்த முப்பத்தி மூணு யூஸ் பண்ணலாம்.
ம்.
முப்பத்தி மூணு நம்பர் வரா மாதிரி அவங்களுடைய உதாரணத்துக்கு அவங்க அவங்களுடைய ரியல் அவங்களுடைய பெயரை வச்சு ரியல் எஸ்டேட் அப்படின்னு போட்டு அவங்க பேர்னா முப்பத்தி மூணு வரா மாதிரி செஞ்சாங்கன்னா அவங்களுக்குலாம் இது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். ஸோ ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுறவங்களுக்கு முப்பத்தி மூணு வரா மாதிரி செலுத்திக்கிறது, நம்பர் நம்பர் பெயர் அமைச்சிக்கிறது நல்லது. அது கொஞ்சம் சு குபேர சம்பத்தை கொடுக்கும் அவங்களுக்கு அந்த ரியல் எஸ்டேட் தொழிலுக்கு. அந்த சிம்பிளையும் பயன்படுத்தலாம்.
இந்த numerology படி கையெழுத்து எப்படி போடலாம் சார்?
கையெழுத்தில் ஜீரோ வரக்கூடாதுங்க. ஜீரோ மாதிரி போடுவாங்க. இப்போ அந்த சம்பவம் திரும்ப திரும்ப நடக்க போகுதுன்னு சொல்லுது.
ஆ.
என்னுடைய தகப்பனாரே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஜீரோ மாதிரி போடுவார், இப்படி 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 போட்டுக்கிட்டே வருவார்.
ஓ,
அந்த உள்ள ஜீரோ ஆட் பண்ணாமல் போடுறது நல்லது. அதே மாதிரி ஃபுல் ஸ்டாப் வைக்காமல் இருக்கிறது நல்லது.
நல்லது.
அதே மாதிரி வந்து எழுத்துக்குள்ளே எண்டுன்னு வராத மாதிரி இருக்க போடாமல் இருக்கிறது நல்லது. கில்லுன்னு வரா மாதிரி ஒரு இந்த மாதிரி எழுத்துக்கள்லாம் யூஸ் பண்ணாமல் இருக்கிறது நல்லது.
போடக்கூடாது.
இப்போ இஎன்டி, இப்போ ராஜேந்திரன் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு இஎன்டின்னு வரும், கரெக்டுங்களா?
ஆமா, எண்டுன்னு வருது.
எண்டுன்னு வருது பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரியான அந்த நேமெல்லாம் சூஸ் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. அது அந்த நேமை மாற்றி அமைச்சிக்கிறது நல்லது. அது பெயரில் மாற்றி கொடுத்தாலும் அதை நம்ம நம்பணும். அது முதல்ல எழுதி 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 பழகணும் முதல்ல. அது புதன் தசையோ புதன் புத்தியோ வர வரைக்கும் நம்ம அதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுமே அது numerology வேலை செய்யுமானா கண்டிப்பாக வேலை செய்யும். ஆனால் அதை ஜாதகம் அனுமதிக்கணும். ஜாதகம் அனுமதிக்காமல் அது செய்யாது.
ம். இந்த numerology ல நிறைய பேர் நவரத்ன மோத மோதிரங்களை நிறைய பயன்படுத்துறாங்க சார். முதல்ல அதை பயன்படுத்தலாமா? எவ்வளோத்துக்கு எவ்வளோ அது பயன்படுத்துறதுனால ப பலன்கள் கிடைக்கும்?
நவரத்ன மோதிரம் யூஸ் பண்ணாமல் இருக்கிறது நல்லது என்ன தெரிஞ்சு. என்ன கேட்டிங்கன்னா, ஒரு ராசி கட்டத்தில் ரெண்டு கிரக பகை கிரகம் இருந்தாலே ஒன்னோட ஒன்று கிரக யுத்தமாக மாறும். அப்போது ஒரு ஒரு ஸ்கொயருக்குள்ளே ஒம்பது கிரகங்களையும் உள்ளே அடைச்சி வச்சிங்கன்னா அது தங்களுக்குள்ளே ஒரு கிரக யுத்தத்தை ஏற்படுத்தும். அதெல்லாம் வேலை செய்யணும்னா அது உங்களுக்கு மேற்கொண்டு அது ஒரு சரிவை தான் கொடுக்கும். இது எங்கே யூஸ் பண்ணலாம்னா, ஒரு திருமணத்துக்கு போகிறீங்க, அது போட்டுட்டு உடனே கட்டிடுங்க. கோவிலுக்கு போகிறீங்க, அப்போ யூஸ் பண்ணலாம். இப்போ அந்த நவகிரகங்களில் உங்களுடைய ஜாதகத்தில் ஏதாவது ஒரு தசாநாதன் பலவீனமாக இருப்பார். நீங்கள் நீங்கள் அந்த கல்லும் அதில் உள்ளே போட்டிருப்பீங்க. நவரத்ன மோதிரத்தில் அந்த ஒரு கல்லும் இருக்கும். அது இன்னும் உங்களை டீப் ப்ரொமோட் பண்ண போகுது. ஒரு நல்ல இடத்துல ஒரு கிரகம் உட்காந்துருக்கு, இப்போ நீங்கள் அந்த கல்லை போகிறீங்கன்னா அதை இன்னும் நீங்கள் பூஸ்ட் பண்ண பூஸ்ட் பண்ண அது இன்னும் நீங்கள் உயரத்துக்கு போக போகிறீங்க. அதே நீச்ச கிரகம் நடக்கும்போது ஒரு தசை நடக்குதுன்னா நீங்கள் இன்னும் அந்த கல்லை போட்டிங்கன்னா இன்னும் அது உங்களை டீ ப்ரொமோட் தான் பண்ண போகுது. உங்களுடைய தரத்தை அது குறைக்க தான் போகுது.
ம்.
இப்போ நவரத்ன மோதிரம் அணியலாமா அப்படின்னா நவரத்ன மோதிரம் அணியாமல் இருக்கிறது நல்லது. ஒரு வேளை வாங்கிட்டீங்க, அது என்ன பண்ணுறது அப்படின்னா, எங்கேயாவது கோயிலுக்கு போகிறீங்க, திருமண விசேஷத்துக்கு போகிறீங்க, சுப நிகழ்வுகளுக்கு போகிறீங்க, அதெல்லாம் போட்டுன்னு போடலாம். இப்போ அந்த மோதிரத்தை போட்டுட்டு நீங்கள் ஒரு து- துர்சம்பவங்கள் வீடு இடத்துக்கெல்லாம் போக முடியாது. ஒரு கர்ம காரியங்கள் வீடுகள்லாம் அதெல்லாம் போட்டுன்னு போக முடியாது. ஏன்னா நவகிரகங்கள்னு ஒன்று, நீங்கள் எதை நீங்கள் ஒரு பாவிச்சுட்டு வச்சிருக்கிறீங்களோ அது அது அதுவாகவே இருக்கும். உங்கள் கண்ணுக்கு அதுவாகவே தெரியும். டெய்லி உபாசனை பண்ணுறீங்க ஒரு தெய்வத்தை, நீங்கள் கோயிலுக்கு போனால் அந்த தெய்வம் தான் முன்னாடி முன்னாடி வந்து நிற்கும். கரெக்டுங்களா? யாரை பார்த்தாலும் நீங்கள் யார் ம உங்களுடைய மனதில் ஆழ் மனதில் யாரை நீங்கள் ஆ அதிகமாக விரும்புகிறீங்களோ, உபாசனை பண்ணுறீங்களோ, அது நபராக இருக்கலாம், தெய்வமாக இருக்கலாம், யாரை பார்த்தாலும் அவரை மாதிரியே தெரியும்.
அதுவாதான் தெரியும்.
இவர் அவரை மாதிரியே இருக்கிறார், என் தாய் மாமா மாதிரியே இருக்கிறாங்க, என் அண்ணா என் அக்கா பொண்ணு மாதிரியே இருக்குது. உங்கள் அந்த உங்களுடைய எண்ணங்கள் ஆழ் மனதில் எது ஆழமாக விதைக்கிறீங்களோ அதுதான் உங்களுடைய பிரதிபலிப்பாக வரும். அப்போ நீங்கள் அந்த அந்த கல் வேல்யூ இருக்கா வேல்யூ இல்லையான்றதெல்லாம் அடுத்த பிரச்சனை. அது நீங்கள் அந்த அந்த நவரத்தினம்னு சொல்லி போட்டுக்கிட்டீங்க. அப்போ அங்கே அந்த கர்ம காரியங்கள்லாம் போட்டுட்டு போகாமல் இருக்குது நல்லது. ஒருத்தர் எப்பவும் போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
அதெல்லாம் அது உங்களால் கண்டு திடீர்னு ஒரு ஒரு எமர்ஜென்சி நீங்கள் வீட்டுக்கு போயிடுவீங்க. அதெல்லாம் வந்து தோ தோஷத்து நவகிரக தோஷமாக மாறிடும். இப்போ தேவைப்படும் போது போட்டுட்டு உடனே அவுத்து வச்சிருங்க.
நிறைய பேருக்கு கைகள்ல இருக்கக்கூடிய விரல்கள்ல எந்த விரல்ல எந்த மோதிரம் போடணும், எப்படி எ- எந்த விரல்ல பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துகிட்டு இருக்கு சார். சோ எந்த மோதிரத்தை எந்த விரல்கள்ல போடணும் சார் கட்டாயம்?
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது செவ்வாய் சனி ராகு கேது அதுன்னா நடு விரல் பயன்படுத்தலாம்.
ம்.
அப்போ சூரியன் சந்திரன் அப்படின்னா இந்த சுண்டு விரலை பயன்படுத்தலாம். குரு வந்து ஆள்காட்டி விரல், குரு கூடிய கல்லை போடும் போது நீங்கள் ஆள்காட்டி விரலை பயன்படுத்தலாம். சுக்கிரன் வந்து மோதிர விரலை யூஸ் பண்ணலாம். இப்போ ஒருத்தர் ஒரு அம்மா வராங்க, எனக்கு தலைவலி அதிகமாக இருக்குது, கண்ணு டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன், ஆனால் என்னன்னே தெரியல, டாக்டர் ஐ டெஸ்ட் பண்ணால் அதுவும் நல்லா இருக்குது, ஆனால் என்னன்னு தெரியல, ஜாதகத்தை கூட்டின்னு வந்து காட்டுறாங்க.
ம்.
அவங்களுக்கு எட்டில் சுக்கிரன் உச்சமாக இருக்குது, அவங்க வைர மோதிரம் போட்டிருக்கிறாங்க, அது மூக்குத்தியாக போட்டிருக்கிறாங்க, வைர மோதிரம் இல்லை வைர மூக்குத்தி போட்டிருக்கிறாங்க.
ஓ. மூக்குத்தி.
அதோடைய ஃப்ளாஷ் லைட்டு கண்ணில் பட்டு கருவியில் பட்டு தலைவலி அதிகமாகுது. ஸோ இதை நீங்கள் ரிமூவ் பண்ணிவிடுங்க, தலைவலி போயிடும், நீங்கள் போய் ஒரு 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 வாரத்துலேயே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொன்னேன். போயிட்டு வந்து பார்த்து ஒரு வாரம் கழிச்சு மறுபடியும் போனாங்க, சார் இப்போ எனக்கு தலைவலி இல்லைன்றாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து அதோடைய பிரதிபலிப்பு அதிகமாக இருக்கும்.
ம், ம், ம்.
சுக்கிரன் உச்சமாக இருக்குது, அவங்க அங்கே வைரத்தில் தான் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அது எது எது எந்த இதில் அணியணுமோ அதை அது பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா அந்த விரலில் உகந்த மோதிரத்தை பயன்படுத்தும் போது அது சிறப்பு. அவங்க இப்போ இப்போ தலைவலியிலேருந்து இப்போ ஐ டெஸ்ட் பண்ணி பவர் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த வைரத்தோடைய ரிஃப்ளெக்ட் வந்து கண்ணில் பட்டு அது தலைவலியாக மாறுது. அது ரிமூவ் பண்ண உடனே அது சரியாயிடுச்சு. ஸோ வைரெல்லாம் ரொம்ப கவனமாக வாங்கணும். இப்போ சூரியன் உச்சமாக இருக்கிறாரு, மாணிக்கம் வந்து அணியிறது சிறப்பு. ஸோ மாணிக்கம் வந்து இப்போ இந்த புற்றுநோய் சார்ந்த விஷயங்கள், மாதவிடாய் பிரச்சனைகள்லாம் தீர்க்கிற ஒரு கல் இருக்குது.
ம்.
எல்லா கல்லுக்குமே சாத்வீக குணம் இருக்குது, மருத்துவ குணம் இருக்குது, மாந்திரிக குணமும் இருக்குது.
மருத்துவ குணமும்.
ஸோ எல்லா கல்லுக்குமே எல்லா அமைப்புமே இருக்குது. இப்போ ஒரு சந்திரனுடைய ஆதிக்கம் இருக்குது, முத்து போடலாமான்னா தாராளமாக போடலாம். ஆனால் சளி தொந்தரவு இருந்தால் இன்னும் அதிகப்படுத்திடும். ஸோ சளி தொந்தரவு இருக்குது அப்படின்னா அது போடாமல் விட்டுறது நல்லது. குரு வந்து பார்த்தீங்கன்னா புஷ்பராகும், இப்போ பன்னெண்டு விதமான வியாதிகளை நீக்கும். அது ஜாதகத்தில் முதல்ல பார்க்கணும், அவர் பலமாக இருக்கிறாரா, ஆட்சியாக இருக்கிறாரா, உச்சமாக இருக்கிறாரான்னு. குருதசை வந்துச்சுன்னு சொல்லி முதல்ல போடக்கூடாது.
ம்.
முறைப்படி ஒரு ஆஸ்ட்ராலஜரை கன்சல்ட் பண்ணிட்டு போடுறது நல்லது. ராகுன்னா கோமேதகம், சளி நீக்கிறத நீக்கும் தொல்லையை வந்து இது வந்து இந்த கோமேதகம் செய்யுது.
ராகு பலமாக இருக்கிறாரு, நாலாம் இடத்துல விருச்சிகத்தில் ராகு உச்சமாக இருக்கிறாரு, நீங்கள் ராகு தசை வருது, உங்களுக்கு நல்லது தான் செய்ய போகிறாரு அப்படின்னா நீங்கள் இதெல்லாம் பயன்படுத்தலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஆறு வைரம், அது ரொம்ப வந்து கவனமாக பயன்படுத்துறது நல்லது. முறைப்படி ஆய்வு பண்ணி அதை போட்டுக்கிறது நல்லது. இந்த கேதுனா வைடூரியம். இந்த வைடூரியம் போடும்போது என்னென்னா தேடுதல் குணம் அதிகமாக இருக்கும். இந்த பாம்பு எதையாவது ஒன்று தேடிக்கிட்டே இருக்கும், மண்ணுக்குள்ளே தேடிக்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி தேடுதல் குணம் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் கேதுன்னா வைடூரியம், இதை நீங்கள் தாராளமாக போடலாம். சனினா நீலம், பதவியை கொடுக்கும் உங்களுக்கு. சனி நல்ல இடத்துல உட்காந்துருக்கு அப்படின்னா நீங்கள் தாராளமாக இருக்கலாம். இப்போ துலா லக்னம், நாலாம் அதிபதி சனி துலாத்திலே உச்சமாகறாரு, அது ஒரு மிகப்பெரிய உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போகுது. நாலாம் அதிபதி சரராசியாக இருந்து அந்த சரராசியிலே ஆட்சி உச்சம் பெறுதுன்னா கண்டிப்பாக வீடு மனை வாகனம் யோகத்தை பெற போகிறீங்க. அப்போ நாலு, இப்போ நடிகர் தனுஷுடைய ஜாதகத்தில் பா பார்த்தீங்கன்னா அவர் நாலாம் இடம் சனி, அவர் துலாத்திலே உச்சமாகறாரு.
நாலாம்
அவர் இண்டஸ்ட்ரியில் நுழைந்த போது வயது பதினேழு. இந்த மீதி அந்த பத்தொம்போது ஆண்டு கால காலத்தில் மிகப்பெரிய உச்சத்தை அடைஞ்சார். மனைவி வந்த பிறகு ஒரு யோகம், அவர் சொந்த முயற்சியில் ஒரு யோகம், அந்த சனி தசையில் அவர் மிகப்பெரிய உச்சத்தை அடைஞ்சார். ஸோ அது மாதிரி நீலக்கல் தாராளமாக அடியலாம். அப்புறம் செவ்வாய்னா பவழம். இதில் செவ்வாயில் வந்து கொடி பவளம், பாறை பவளம் ரெண்டு இருக்குது. ஸோ நீங்கள் தாராளமாக பயணலாம். உடம்புல வேகத்தன்மையை அதிகப்படுத்தும். ஸோ இப்போ புத்திர பாக்கியம் இல்லை, ஸோ இதெல்லாம் வந்து செவ்வாய் பலமாக இருக்கிறாரு, செவ்வாய் தசை வருது. செவ்வாய் தசையில் ஒரு சொத்து வாங்கிட்டாங்கன்னா அது கடைசி காலம் வரைக்கும் அவங்க கூடவே இருக்குங்க. செவ்வாய் தசை போகுது, அட்லீஸ்ட் ஒரு ஒரு சென்ட் நிலமாவது வாங்கி வச்சிங்க. கடைசி காலத்தில் கஞ்சி குடித்தாலும் குடிப்பாங்களே தவிர அந்த வீட்டில் அந்த சொத்து அடமானத்துக்கு போகவே போகாது.
போகாது போகாது.
அப்போ செவ்வாய் தசை பலமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக அந்த ஒரு நானூறு ஸ்கொயர் ஃபீட்டாவது வாங்கிக்கிறது நல்லது, உங்கள் கையை விட்டு போகாது. இப்போ ஒரு ஜாதகருக்கு செவ்வாய் தசை நடக்குது அப்படின்னா தைரியமாக நீங்கள் இடம் வாங்கலாம், உங்கள் கையை விட்டு போகாதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி இப்போ எந்த கல்லுமே எனக்கு போட விருப்பம் இல்லை, ஆனால் மோந்திரம் போடணும்னு மட்டும் பிரியமாக இருக்குது, ஆனால் இதிலலாம் எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா அமெரிக்கன் ஸ்டோன் யூஸ் பண்ணலாம். வெள்ளைக்கல், அமெரிக்கன் ஜர்க்கன் கல், அது உங்களை பிரதிபலிக்கும். பொதுவாகவே இந்த சூரியன் ஆட்சி உச்சம் பெற்றவங்களுக்கெல்லாம் இந்த வெள்ளைக்கல் மேலே ரொம்ப ஆர்வம் அதிகமாக இருக்கும்.
ஆர்வம்.
சூரியன்னா ஒயிட்டு, எது மற்ற கலர்லாம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க, ஆனால் நான் ஏதாவது ஒரு ஸ்டோன் போடணும் அப்படின்னா நீங்கள் அமெரிக்கன் ஜர்க்கன் போடலாம். அது வந்து எந்த விதமான தோஷத்தையும் கொடுக்காது, எந்த வித பயத்தையும் கொடுக்காது. ஒருவேளை நீங்கள் ஸ்டோன் போடுறீங்க, உடல் ரீதியாக ம மலச்சிக்கல் ப்ராப்ளம் வருது, ஏதாவது உடம்புல ரிஃப்ளெக்ட் ஆகுது, யூரின் போக மாட்டேங்குதுன்னா உடனே அதை ரிமூவ் பண்ணிடுறது நல்லது.
ம்.
ஒரு ஒரு ஜோதிட கன்சல்ட் பண்ணுறீங்க, அந்த மோதிரத்தை வாங்கி போடுறீங்க, ம மலச்சிக்கல் பிரச்சனை வருது, மலக்குடல் சார்ந்த பிரச்சனை வருது, சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனை வருது, உடனே அதை ஸ்டாப் பண்ணிடுங்க. உடனே போட வேண்டிய, உங்களுக்கு அது செட் ஆகலையா அதை விட்டுடுங்க. இல்லையா அமெரிக்க ஜெர்க்கன்கள் போட்டுங்க, சின்னதாக ஒரே ஒரு ஸ்டோன், அது விலை கம்மி தான், பார்க்கறதுக்கு வைரம் மாதிரி அப்படியே அந்த பிரதிபலிப்பு இருந்துச்சு, ஜொலிக்கும், அது அது ஒரு லுக்கை கொடுக்கும் அது. ஸோ நீங்கள் எதுவுமே நவரத்தின மேலெல்லாம் எனக்கு ஈடுபாடு இல்லை, இதெல்லாம் இது இல்லைன்னா நீங்கள் அமெரிக்கன் ஜெர்க்கன்கள் ஒரே ஒரு ஸ்டோன் வச்சு போட்டுங்க, அது உங்களை எந்த வித தோஷத்தையும் கொடுக்காது உங்களுக்கு.
கண்டிப்பா சார். numerology ல இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் நம்ம பார்க்க மறந்துட்டோம்.
கண்டிப்பாக
மோதிரங்களையுமே வந்து இந்தந்த விரல்கள்ல தான் போடணும்னு நிறைய விஷயங்களை கண்டிப்பா நிறைய நிறைய விஷயங்களை உங்களோட நேரத்தை செலவு பண்ணி நம்மளோட நேயர்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்திருந்தீங்க.
நியதிகள் இருக்குது.
ரொம்பவே நன்றி சார்.
நன்றிம்மா, நன்றிம்மா.